ஹலோ ஸ்காட், நான் தான் உங்களோட எஸ்ஆர்எஃப்எம். ஸோ welcome பண்ணுறேன் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பயங்கரவாத நடைபெற்ற இடத்துல தான் நான் நிற்கிறேன். ஸோ வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிற இடம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருகோணமலையில் வந்து பெரிய போலீஸுக்கு முன்னால் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பயங்கரவாத நடைபெற்ற இடத்துல இருந்து அந்த தடுத்து வைக்கப்பட்ட பொருட்கள், அதாவது வந்து ஆயுதங்கள். ஸோ வந்து இதில் வந்து சிலை ஒன்று செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ வந்து அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா, இவ்விடத்த வந்து ஒரு மிஷின் கன் மாதிரி ஒன்றும் அந்த இடத்துல வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு நம்மளோட ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து இவ்வளோத்துக்கு டேலண்ட்னு சொல்லி நம்மளுக்கு விளங்குது. ஸோ வந்து இதை தொட்டு பார்த்து நம்மளும் சும்மா ஜாலியாக வந்து எங்கே சரி சுடலாம்னு சொல்லி பார்த்தா, எங்கே நம்மளுக்கு எங்கே அதை பிடிக்கிறதுக்கே பார்க்கும்போதே அது எங்கே எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி கூட தெரியலை. ஸோ அதனால் நம்ம இதை இப்படியே பார்த்துட்டு அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அமேசிங்கான கடல் நிலப்பரப்பு தான் இந்த வலை சைட்லலாம் பார்த்தாலும். ஸோ அதோட நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டிய கிடக்கு. ஸோ வந்து இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஃபயரில் பப்ஜியில் தான் பார்த்துருப்பீங்க தோட்டா கன்ஸ் விதமானது. ஸோ வந்து நான் இன்றைக்கி வந்து பார்த்ததெல்லாம் வந்து நான் நேரில் என் வாழ்க்கையில் நான் சந்திக்காதது, ஸோ வாழ்க்கையிலே நான் பார்க்காததெல்லாம் வந்து நான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு ஆயுத பொருட்கள். ஸோ அந்த ஆயுத பொருட்கள் எல்லாத்தையும் நான் வந்து இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ வந்து நம்மளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சி அதை மக்களுக்கு தெரிவிப்போம்னு சொல்லி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், ஸோ நான் வந்து டிக்கெட் உடச்சிட்டு ஸோ வந்து அந்த இதுக்குள்ளே நான் என்ட்ரி ஆக போகிறேன். ஸோ வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃபுல் செக்யூரிட்டி தான். ஸோ வந்து சிசிடிவி கேமரா எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஸோ வந்து ஃபுல் கண்காணிப்பில் தான். ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அமேசிங்கான கன்ஸ், ஸோ வந்து டேங்கர்ஸ், யுத்தத்துக்கு இது தேவையான அனைத்து பொருட்களும் வந்து இந்த இடத்துல வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து நம்ம வந்து இந்த யுத்த காலத்தில் வந்து நம்மளாம் சிறு வயது குழந்தைகள். ஸோ வந்து எனக்கும் பெருசாக இதெல்லாம் தெரியாது. ஸோ வந்து அதனால் சும்மா பார்ப்போன்னு சொல்லி தான் நானும் வந்தேன். நான் அதையும் பார்ப்போன்னு வந்த இடத்துல வந்து எனக்கு ஐடியா தோணுன்னா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு, அதாவது வந்து நம்மளோட ஃபேமிலிக்கு வந்து இதை காட்டுவோன்னு சொல்லி. ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்தையே முன்னுக்குள்ளே என்ட்ரி போர்ட்லேயே வந்து ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் கன் ஒன்று இருக்குது. ஸோ வந்து நான் சொன்ன நேம் சரியோ தெரியலை. ஸோ வந்து இப்போ அந்த கேட்டால் நம்ம என்ட்ரி ஆகிட்டு உள்ளுக்க பார்த்தா வாவ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் கன்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ வந்து அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து அடுத்த சைட்டில் வந்து என்ன என்ன இருக்குன்னு சொல்லி அப்படியே உள்ளுக்குள்ளே போகணும்னு சொல்லி பார்த்தா இவ்விடத்தையும் வந்து ஆனால் இந்த கன்ஸை வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கேன். ஸோ வந்து பப்ஜியில் தான்.
ஸோ வந்து இந்த கன் என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தாக்கா, இது வந்து இந்த போட்டில் வந்து போட்டிருக்கிறாங்க அந்த டீட்டெயில்ஸ், அதில் டீட்டெயில்ஸ் அவ்வளோத்தையும் ஒவ்வொரு போட்லேயும் போட்டிருக்காங்க. கன்ஸில் எவ்வளோ பவர், அந்த பவர் எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஆட்களை டார்கெட் பண்ணி அடிக்கலாம்னு சொல்லி சில அந்த உருவாக்கினவங்களோட தத்துவங்களை போட்டிருக்காங்கன்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து இது என்ன கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். சுவாரஸ்யமாக இருந்தால் கைஸ். ஸோ வந்து நம்மளோட யூடியூப் சேனலுக்கு வார நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் சுவாரஸ்யமான நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து அமையும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல வந்து நிறைய விதமான கன்ஸ் இருக்குது. ஸோ வந்து நான் இப்போ காட்டினது கன்ஸ் வந்து கொஞ்சம் தான். ஸோ வந்து இன்னும் நிறைய இருக்குது. ஸோ நான் போகும் பாதையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே ஒவ்வொரு சைட்லேயும் வந்து ரெண்டு, அதாவது வந்து வலது பக்கம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னாலே கன்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து என்னால் இந்த வீடியோ வந்து லாங் வீடியோவாக தான் போகும். ஸோ வந்து என்னால் இயன்ற அளவுக்கு நான் அதை வந்து குயிக்காக வந்து வீடியோவை நான் உங்களுக்கு ரோட் பண்ணி தரேன். ஸோ வந்து இந்த கன்னை பிடிச்சி பார்க்கும்போதே நம்மளுக்கு கொஞ்சம் உடம்புக்கு சும்மா சில் ஜெய் சில்லுன்னு ஏறுது. ஸோ வந்து இந்த கன்னை வந்து எவ்வளோ பேர் பிடிச்சிருவி, எவ்வளோ பேர்த்துக்கு வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து எத்தனை உயிர்களை பறித்திருக்குன்னு சொல்லி கூட தெரியாது. ஸோ வந்து இந்த பயங்கரவாத சட்டத்தின்படி யுத்த காலம் நடந்த டைமில் வந்து யூஸ் பண்ண பொருட்கள் தான் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ வந்து இந்த கன்னை பார்த்தீங்கன்னு சொன்னாலே இந்த கன் எவ்வளோ தூரத்துக்கு ஃபயர் ஆகுன்ற மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த கன் வேறு லெவல். ஸோ வந்து ஏடபிள்யூஎம் எல்லாம் இருக்குது. ஸோ பாருங்கள் ஐஸ், வேறு என்னென்ன கன்ஸ் இருக்குன்னு சொல்லி வீடியோவில் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சம் பெரிய பெரிய கன்ஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த கன்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி இது எப்படி யூஸ் பண்ணினாங்க என்றெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ வந்து இந்த கன்னெல்லாம் நம்ம நேரில் பார்த்துருப்போமான்னு கூட தெரியலை. ஸோ வந்து என்னால் இயன்ற அளவுக்கு நான் முயற்சி செஞ்சு நம்மளோட மக்கள், நம்மளோட ஃபேமிலி அண்ட் செல்லக்குட்டிகளுக்கு நான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு எப்பவும் ஒரு மோட்டிவேஷன். ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ வந்து இந்த கன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு ஸோ இந்த கன்னை கொஞ்சம் பார்ப்போம் என்ன மாதிரி எங்கே லேக் பண்ணுதுன்னு சொல்லி. ஸோ அந்த கன்னை பிடிச்சி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இந்த கன் அவ்வளோ இந்த இதாக இருக்கு, ரஃப்பாக டைட்டாக இருக்குது. ஸோ வந்து ஒரு நூல் கூட அசைவு தன்மை கூட இல்லை. ஸோ வந்து இலக்கை வந்து ஏம் பண்ணி சுட்டாலே அந்த இடத்துல ஆள் வந்து உடனே ஸ்பாட்டில் அவுட் ஆக. ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பின் பேக்கில் வந்து அவங்க போட்டிக்கிறாங்க வந்து பாருங்கள். ஸோ வந்து இந்த இடத்துல பாருங்கள், வளைஞ்சு வர அவ்வளோ கன்ஸ் தான் கொள்கிறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு அதை பார்த்துட்டு இருந்தால் விளங்கும். ஸோ வந்து நான் அதை வாசிக்கலை. ஸோ வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் போட்டுவிடுங்க. ஸோ வந்து தெரியாதவங்க அதை பார்த்துக்கொள்வாங்க. ஸோ அப்போ நம்ம இப்போது அடுத்ததாக எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த ரூமுக்குள்ளே, அதாவது வந்து அந்த சைட்லேருந்து இங்கே சைட் பார்த்தீங்கன்னு சொன்னாலே அங்கால சைட்டில் வந்து டேங்கர்ஸ் இருக்குது. ஸோ வந்து டேங்கர்ஸ்னு சொன்னாக்கா கவச வாகனம். ஸோ வந்து நம்ம இப்போ இந்த இடத்துக்குள்ளே போவோம். ஸோ இந்த ரூமுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னு சொல்லணுன்னாக்கா இந்த இடத்துல வந்து அதாவது டெக்னாலஜி, அதாவது வந்து தொழில்நுட்பங்கள், அதாவது இப்போ அவங்க ஒரு டீம் டீம் ஒன்றும் இப்போ இருக்கும்போது இப்போ அடுத்தவங்களை தொடர்பு கொள்கிறதுக்காண்டியா யூஸ் பண்ண கணினிகள். ஸோ வந்து இந்த கணினிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு கணினிகள் எல்லாம் வந்து நம்மளோட நாட்டு ஸ்ரீலங்கா மக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. மக்கள்னு சொல்லி சொன்னால் இராணுவ படைகள், அதாவது இராணுவ படைக்கு ஆப்போசிட்டாக வந்து போர் தொடுத்த நபர்கள் அவங்களால வந்து யூஸ் பண்ணப்பட்ட பொருட்கள் தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரவாத சட்டத்தின்படி அந்த போர் நடந்த டைமில் வந்து இதெல்லாம் வந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் தான். ஸோ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நம்ம நம்மளோட வாழ்க்கையில் நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கோமான்னு கூட தெரியலை. ஸோ பாருங்கள் காய்ஸ், அற்புதமான பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் வந்து நம்ம நம்மளோட வாழ்க்கையில் யூஸ் பண்ணிப்போம் கூட தெரியாது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சவங்க வந்து நம்மளோட ஸ்ரீலங்கா ஃபோர்ஸஸ் மட்டும்தான். ஸோ வந்து அதிரடி படைகள் மட்டும்தான் இதை வந்து நன்கு அறிஞ்சிருப்பாங்க. ஸோ வந்து இதை பற்றி அறிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படியான நபர்கள் இருந்திருந்தால் ஸோ வந்து கண்டிப்பாக இதை பற்றி உங்களுக்கு தெரியும்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பம்ப்ஸ், இதை வந்து கிளிப் பொம், அந்த ஒவ்வொரு ஜாதிரி விதவிதமான பொருட்கள் இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கனாலே இதெல்லாம் யூஸ் பண்ண பொருட்கள் தான். ஸோ வந்து எல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது, டம்மி தான். ஸோ எல்லாம் யூஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆனது இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்ஸ் வரிசையில் இருக்குது. ஸோ வந்து எல்லாம் கன்ஸும் வந்து சைலன்சர் கன் போல் வழங்கு, சைலன்சர் பூட்டி ஷூட் பண்ணுற கன்னாக தான் இருக்கும். ஸோ வந்து நான் உள்ளுக்க பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ரீலங்கா இராணுவ படையில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ரூமை வந்து க்ளீன் படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நானும் அப்படின்னு சொல்லி லைட்டாக வெளியாகி அடுத்த என்னென்ன இருக்கி இந்த இடத்துலன்னு சொல்லி பார்க்குறதுக்கு நானும் அப்படின்னு சொல்லி வரும்போது இங்கே வந்து வெயில் அதிகமாக அடிக்குது. ஸோ வந்து சரியான ஹீட். நான் நல்ல காலம் ஹெல்மெட் போட்டிருக்கிறதால எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரியல. ஆனால் உடம்பு சும்மா லைட்டாக ஹீட் தெரியும். ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த கன் வந்து இது கன்னா இல்லை வேறு என்னமான்ற மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ வந்து இந்த வாழைமுட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. ஸோ வந்து இந்த கன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சவன் யாருப்பா, அந்த அந்த தலைவன் எவருன்னு தெரியலை. ஸோ வந்து அவரெல்லாம் கண்டுபிடிச்சவரெல்லாம் நம்ம கண்டாலே நம்ம ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அப்படியே போகணும்னு சொல்லி ஃபன் பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தாலே இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த இடத்துலையே எவ்வளோ கன்ஸ். ஸோ அந்த கன்ஸ் எல்லாம் பார்த்தாலே வேறு லெவலில் இருக்குது கைஸ். இன்னும் கன்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்ஸ் ஏகப்பட்ட கன்ஸ் இருக்குது. இந்த நான் ரன் பண்ண, அதாவது வந்து நம் இந்த ரோட்டில் அப்படின்னு நடந்து வந்த டைம்ல இருந்தே பார்த்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. நான் சொன்னேன் தானே ஆரம்பத்தில் இந்த இடத்துல வந்து சிசிடி கேமரா கூடுதலாக ஆக்டிவ் இருக்குன்னு சொல்லி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதிலே இந்த போட்டிலே போட்டிருக்காங்க பாருங்கள், எங்கே பார்த்தாலும் சிசிடி கேமரா கண்காணிச்சிட்டே. ஸோ வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க வர நபர்கள், அதாவது இப்போ நான் காட்டின இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்மளோட எஸ்ஆர்எஃப்எம் யூடியூப் சேனல்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இது கிடைக்கும். ஸோ வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க நம்மளோட நேமை. ஸோ வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய கன்ஸில் வந்து ஒரு ஒரு இதில் வந்து கொழி கொழி வச்சிருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்வையாளருக்கு பார்வையூற்றும் உணர்வு ஊற்றும் மாதிரி இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நாங்களா இதெல்லாம் யூஸ் பண்ணி இதெல்லாம் வந்து இவ்வளோத்துக்கு யூஸ் பண்ணி நம்மளோட நாட்டை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஸோ இப்படியான உயிர் தியாகம் செய்து பல உறவுகள் வந்து நம்மளோட இதை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஸோ வந்து இந்த இடத்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விளங்கும். ஸோ வந்து நான் இந்த இடத்த பார்த்தோன்னு நான் நினச்சேன். ஸோ கொஞ்சம் சுற்றி வரும்போதே நான் நினச்சி பார்த்தேன், இந்த இடம் வந்து இராணுவத்தால் வந்து ஒரு இராணுவ படைக்குள்ளே போன மாதிரி. ஸோ வந்து ஒரு ஹாலிவுட் மூவிக்குள்ளே போன மாதிரி. ஸோ வந்து அந்த அண்ணாட்ட கேட்டேன் நான். அவர் சொன்னார் வந்து இந்த இடமெல்லாம் வந்து எல்லாம் வந்து இருக்கிற பொருட்களை வந்து எல்லாம் வந்து யூஸ் பண்ண பொருட்களாம். ஸோ ஓகேன்னு சொல்லி போட்டு அவர்கிட்டையும் சொல்லி ஹாய் பாய்ன்னு சொல்லி போட்டு நானும் அப்படின்னு சொல்லி அடுத்த சைட்டுக்கு போகணும்னு சொல்லி அப்படியே இனி லைட்டாக இந்த சைடில் பார்த்தா மூணு கன் இருக்கு. ஸோ வந்து இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா சொன்னால் வளைச்சி வர கடல் தான் இருக்குது. ஸோ வந்து கடல் சைட்லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ வந்து இந்த இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு விதமான கன். ஸோ இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணாங்க எப்பட்றான்ற மாதிரி இருக்குது. ஸோ வேறு லெவல் கன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வந்து என் வாழ்க்கையில் நான் பார்க்காத கன்ஸ் எல்லாம் வந்து நான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஸோ வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது காய்ஸ். ஸோ வளைச்சி வர அடுத்த பார்ட் டூவில் வந்து நம்ம சந்திப்போம். So thank you for watch. நம்ம மறந்துடாமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே கட்டணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.